ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலில் தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து சரவணனை தன்னுடைய வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. அப்போ சரவணன் கேட்குறாங்க, என்ன கார்த்தி என்னை திடீர்னு வர சொன்ன அப்படிங்கும்போது தீபா கிடச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து சரவணன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கார்த்தி சொல்கிறீங்க, நான் இப்போ தீபாவை பார்க்கணும் அப்படிங்கும்போது தீபாவை வந்து கூப்பிடவும் தீபாவும் வராங்க. என்ன தீபா அங்கே என்ன நடந்துச்சுது, நீங்கள் வந்து மலை மேலே இருந்து கீழே குதிச்சிங்களே, நீங்களா குதிச்சிங்களா, யாராவது தள்ளி விட்டாங்களா, அப்போ ரம்யா என்ன ஆனாங்க, நான் எல்லாம் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கும்போது தீபா வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்திகிட்ட கேட்குறாங்க, என்ன கார்த்தி தீபா எதுவுமே பேச மாட்டேங்காங்க அப்படிங்கும்போது தீபாவுக்கு வந்து சிலதெல்லாம் மறந்து போச்சுது, சில நேரம் ரொம்பவே தலை வலிக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதனால இப்போதைக்கு நீ இதெல்லாம் கேட்க வேண்டாம் அப்படின்னு கார்த்தி சொல்லவும் அப்போ சரவணன்னு சொல்கிறாங்க, உன்னுடைய நிலைமை எனக்கு தெரியுது, சரி நீங்கள் இப்போதைக்கு அதை பற்றி பேச வேண்டாம், நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தீபாவை கொஞ்சம் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கும்போது என்ன விஷயம் அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது எல்லாமே ஃபார்மாலிட்டி தான், வேற ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லவும் சரி நீ போ சரவணா, நான் அவளை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு கார்த்தி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து தீபாவை கூப்பிடுறாங்க, வாங்க நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது அவங்க வரவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு, எதுக்காக வரமாட்டீங்க அப்படிங்கும்போது ஏங்க நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கீங்களா என்ன, அவர் ஒரு போலீஸ் ஆகும், நான் போனாக்கே என்கிட்ட 1008 கேள்வி கேட்பாரு, நான் எப்படி பதில் சொல்ல முடியும், எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கும்போது அப்படிலாம் ஒன்றும் நடக்காதுங்க, அதான் நான் உங்க கூட இருக்கிறோம்ல, அதுவும் இல்லாமல் சரவணன் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், அது மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டாரு, நீங்கள் என் கூட வாங்க, எல்லாம் ஃபார்மாலிட்டிக்காக தான் அப்படிங்கிறாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி தான் நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதனால கார்த்திக்கு வந்து கீதா மேலே வந்து ஒரு சின்ன டவுட் வருது. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியும் சரவணும் கார்ல போற மாதிரி காட்டுறாங்க. சிக்னல்ல வந்து அவங்க காரை நிப்பாட்டவும் பார்த்தோம்னா பக்கத்துல ஒரு ஆட்டோல வந்து தீபா வந்து எதுவுமே வந்து ஞாபகம் இல்லாத மாதிரிக்கு தலையில ஒரு கெட்டு போட்டுட்டு உட்கார்ந்துருக்குறாங்க. அவங்க பக்கத்துல ஒரு அம்மாவும் இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு காட்டுறாங்க. தீபாவுக்கு என்ன நடந்தது, அவங்கள எப்படி அந்த அம்மா காப்பாத்துனாங்க, எதனால வந்து அவங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு சப்போஸ் ஞாபகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து அவங்க கார்த்தியை தேடி தான் வந்திருப்பாங்க. ஆனா அவங்க கார்த்தியை தேடி வரவே இல்லை. அப்போ அவங்க கீழே விழுந்ததுல பழசெல்லாத்தையும் மறந்துட்டாங்களா, அந்த அம்மா தான் தீபாவை காப்பாற்றி இப்போ வந்து எங்கே அழைச்சிட்டு போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா பக்கத்தில் தான் காரில் சரவணனும் அவங்க கார்த்தியும் வந்து உட்காந்துருக்குறாங்க. கார்த்தி வந்து அவங்க தீபாவை பார்ப்பாங்களா, அடுத்ததான் அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போவாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம முன்னொரு.